வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 35. அப்படியும் சக்கரவர்த்தி கடைசி மூச்சுகளில் இருந்தபோது அல்லாஹ் திருநாமத்தை உச்சரிக்கிறாரா என்று இஸ்லாமிய பெரியவர்களும், ஏதேனும் இந்து கடவுளின் பெயரை உச்சரிக்கிறாரா என்று இந்து பெரியவர்களும் குனிந்து ஆர்வத்துடன் காது கொடுத்து கேட்டனர் என்றும் தகவல். இது சம்பந்தமாக பாதுஷாவின் அருகில் கடைசி நிமிடங்களின் போது இருக்க கிறித்துவ பாதிரிமார்கள் அனுமதி கேட்டு அது மறுக்கப்பட்டது. கடைசியில் அக்பர் உதடுகள் எதையோ முணுமுணுக்கத்தான் செய்தன. என்னவென்றுதான் யாருக்கும் புரியவில்லை. இப்படியாக எல்லோரையும் குழப்பத்தில் வைத்துவிட்டுதான் பாதுஷா கண்ணை மூடினார். ஒருவேளை மிகவும் பிராக்டிக்கலான மனிதர் என்பதால் மன்னரின் உதடுகள் கடவுள் விஷயத்தையெல்லாம் கண்ணை மூடிய பிறகு பார்த்து கொள்ளலாம், இந்த சலீம் பட்டத்திற்கு வந்து எப்படி குப்பை கொட்டப் போகிறான் என்று கவலையாக இருக்கிறதே என்று முணுமுணுத்திருக்கக்கூடும். இந்த ஒரு விஷயத்தை அக்பரின் கணிப்பு மகிழ்ச்சிகரமாக பொய்த்தது. காரணம், தந்தை இருந்தவரை அவருடைய நிழலில் சிக்கி தடுமாறி எந்த விதத்திலும் ஒளி வீசாமல் இருந்துவிட்டு அரியணை ஏறிய பிறகு தந்தையின் நிர்வாக முறைகளை மிகவும் கவனமாக பின்பற்றி கட்டுக்கோப்பாக ஆட்சி புரிந்தார் ஜஹாங்கீர் என்பதுதான் வியப்பான உண்மை. போனஸாக ஜஹாங்கீர் ஆட்சியில்தான் இந்திய மண்ணில் கலை வளம் பெருமிதத்தோடு பூத்து குலுங்கி கலைஞர்களுக்கு ஒரு தந்தை என்கிற பெயரை மன்னருக்கு பெற்றுத் தந்தது. அக்பர் இறந்த பிறகு ஒரு வாரம் துக்கம் அனுஷ்டித்துவிட்டு அக்டோபர் 24, 1605 ஆக்ரா அரண்மனையில் அரியணை ஏறி அமர்ந்தார் ஜஹாங்கீர். துருக்கிய மன்னர் பெயரும் சலீம் என்று கேள்விப்பட்டதால் ஜஹாங்கீர் என்ற புதிய பட்டப்பெயருடன் மகுடம் சூட்டிக் கொண்டார் அக்பரின் மூத்த மகன். ஜஹாங்கீர் என்றால் உலகை கைப்பற்றுபவர் என்று பொருள். ஷேக் சலீம் சிஷ்டி என்ற மகானிடம் அக்பர் மகப்பேறு வேண்டிக் கொண்டதும், அதைத் தொடர்ந்து சக்கரவர்த்தி ஆம்பர் நாட்டு ராஜபுத்திர மன்னர் பீர்மால் சிங் மகளுக்கு ஆகஸ்ட் 30, 1569 சலீம் பிறந்ததும், மகான் சிஷ்டியிடம் ஏன் வேண்டிக் கொண்டோம் என்று பிற்பாடு அக்பர் வெறுத்துப் போகும் அளவிற்கு தந்தையிடமே மகன் மோதியதையும் அக்பர் அத்தியாயங்களில் நாம் பார்த்தாகிவிட்டது. தன் 36வது வயதில் அரியணை ஏறிய ஜஹாங்கீர் எடுத்த எடுப்பிலேயே புத்திசாலித்தனத்துடனும் ராஜதந்திரத்துடனும் தன் நடவடிக்கைகளை தொடங்கினார். முதல் வேலையாக முக்கியமான அமைச்சர்கள், தளபதிகள் எல்லோருக்கும் பதவி உயர்வும் சம்பளமும் அதிகரிக்கப்பட்டன. அவர்களின் சேவையை பாராட்டி விருதுகளும் பதக்கங்களும் வழங்கி கௌரவித்தார் புதிய சக்கரவர்த்தி. இதனால் விரைவிலேயே மன்னரின் இமேஜ் உயர்ந்தது. சந்தடி சாக்கில் தனக்காக அக்பரின் நம்பிக்கைக்குரிய அறிஞர் அபுல் ஃபசலை கொலை செய்த வீர்தேவ் சிங்கையும் நன்றி மறவாமல் பிரதான தளபதிகளில் ஒருவராக பதவியில் அமர்த்தினார் ஜஹாங்கீர். இதனால் முகம் சுளித்த சில அரசவை பெரியவர்கள் பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை பாதுஷா.
கூடவே அபுல் ஃபசலின் மகன் அப்துல் ரஹ்மானுக்கும் முக்கிய தளபதியாக பதவி உயர்வு கிடைத்தது என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். அக்பருக்கும் ஜஹாங்கீருக்கும் அடிப்படையில் சில வித்தியாசங்கள் உண்டு. தந்தையிடம் உறுதியான நிலை, தடுமாறாத மனப்பாங்கு இருந்தது. மகனோ பல்வேறு குணநலன்களின் கலவையாக திகழ்ந்தார். அக்பருக்கு இணையான சிறந்த நிர்வாகி என்று பெயர் வாங்கினாலும் தன் புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தார் ஜஹாங்கீர். மது மற்றும் போதைப் பொருள் பழக்கம் தொடர்ந்தது. பெண் விஷயத்திலும் மன்னர் சற்று வீக். ஜஹாங்கீரின் முதல் திருமணம் பிப்ரவரி 13, 1585ஆம் ஆண்டு நடந்தேறியது. மணமகள் பிரதம தளபதிகளில் ஒருவரான ஆம்பர் சிற்றரசனும் ஏற்கனவே அக்பரின் மைத்துனருமான பகவான் தாஸ் மகள் மான்பாய். முஸ்லிம், இந்து இரு சம்பிரதாயப்படியும் திருமணம் நடந்தது. அதில் தொடங்கி 12 ஆண்டுகள் 20 பெண்களை மணம் புரிந்து கொண்டார் ஜஹாங்கீர். பிற்பட அந்தப்புரத்து ராணிகளின் எண்ணிக்கை 300ஐ தொட்டது. அட்டெண்டன்ஸ் என்று ஒன்று அந்த காலத்தில் இருந்திருந்தால் தினமும் பிற்பகலில்தான் மன்னர் தர்பாரை கடக்க வேண்டியிருக்கும். மன்னர் ஏராளமான பறவைகளும் மிருகங்களும் கொண்ட ஒரு ஜூவையும் பராமரித்து வந்தார். மன்சூர் போன்ற அவருடைய ஆஸ்தான ஓவியர்கள் பறவைகளையும் மிருகங்களையும் அற்புதமான ஓவியங்களாக வரைந்து தள்ளினார்கள். குறிப்பாக பறவைகளின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்வதில் ஏகமாக ஆர்வம் காட்டினார் ஜஹாங்கீர். அவர் வளர்த்த பறவைகளின் ஓவியங்கள் அடங்கிய ஒரு ஆல்பமே இன்றளவும் இருக்கிறது. பறவைகளின் குண இயல்புகள் பற்றி நுணுக்கமாக ஒரு தீசிஸ் அளவுக்கு தன் டைரியில் குறிப்புகள் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார் பாதுஷா. லைலா, மஜ்னு என்று ஜஹாங்கீரால் செல்லமாக பெயரிட்டு வளர்க்கப்பட்ட கொக்குகள் மன்னர் எங்கு சென்றாலும் கூடவே செல்லும். பாதுஷாதான் அவற்றிற்கு உணவு தருவார். அதற்காக மன்னருடைய கூடாரத்துக்கு அருகில் அந்த காதல் ஜோடிக்கு தனி கூடாரம் போட்டார்கள். இயற்கை சம்பந்தப்பட்ட எதையும் விடவில்லை ஜஹாங்கீர். இதோ விண்வெளியிலிருந்து சூடாக வந்து விழுந்த எரிகல்லை செதுக்கி வாளில் கைப்பிடியாக பொருத்திக் கொள்கிறார் பாதுஷா. அதோ மலைப்பாம்பின் வயிற்றில் பாதி ஜீரணமாகாத நிலையில் முயல் இருக்க, பாம்பின் வயிற்று பிளக்கப்பட்டு அது ஓவியமாக வரையப்படுகிறது ஆராய்ச்சிக்காக. ஒருபுறம் சயாமீஸ் இரட்டையர் பற்றிய ஆராய்ச்சிக் கட்டுரைகள் மன்னருக்காக தயாரிக்கப்படுகின்றன. இன்னொரு புறம் மிருகங்கள் மற்றும் பறவைகள் இனங்கள் வெள்ளை வெளேரென்று அல்பினோ வகைகள் எப்படி ஏற்படுகின்றன என்ற விவாதங்கள் வல்லுநர்களோடு நடத்தப்படுகிறது. கூடவே யானைகளின் பிரசவம் பற்றி மன்னர் விஸ்தாரமாக குறிப்புகள் எழுதுகிறார். செம்மறியாடுகள் ஏன் தலையால் முட்டிக் கொள்கின்றன? அவற்றின் கொம்புகளின் அடிப்பாகத்தை சுற்றி ஒருவித குட்டி புழுக்கள் உள்ளதால் ஏற்படும் குறுகுறுப்புதான் காரணம் என்கின்றனர் சிலர். கொம்புகள் இல்லாத பெண் ஆடுகள் தலையிலும் அதே வகை புழுக்கள் கண்டுபிடித்து விட்டேன். பெண் ஆடுகள் தலையால் முட்டிக் கொள்வதில்லையே, அவற்றுக்குமல்லவா குறுகுறுப்பு இருந்தாக வேண்டும். இது ஜஹாங்கீரின் டைரியில் இருந்த ஒரு குறிப்பு. உச்சகட்டமாக அரண்மனையைச் சேர்ந்த இனாயத்கான் என்ற முதியவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட ஜஹாங்கீர் உடனே ஆஸ்தான ஓவியர் ஒருவரை அழைத்து, உயிர் பிரிவதற்கு முன் ஒரு மனிதன் எப்படி தோற்றமளிக்கிறார் என்பதை ஓவியமாக தீட்ட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியனுப்ப, பணியை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு திரும்பினார் அந்த ஓவியர். இவ்வளவு களைப்பித்து பிடித்த இந்த மொகலாய மன்னரின் ஈவு இரக்கம் காட்டாத கொடூரமான குணமும் ஒருபுறம் இருந்தது. சாடிஸ்ட் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் விவரிக்கும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கும் தனக்கு வேண்டாதவர்களுக்கும் விதவிதமான சித்திரவதைகளை வழங்கியவர் பாதுஷா. யானைகளை விட்டு பல்வேறு முறைகளில் மிதித்துக் கொல்வது, நூற்றுக்கணக்கான விஷப் பாம்புகள் உள்ள தொட்டியில் குற்றவாளியை தூக்கி போட்டு ரசிப்பது, இப்படி ஏராளமான முறைகளில் தண்டனை என்ற பெயரில் வழங்கினார் ஜஹாங்கீர். ஒருமுறை சமையற்காரர் ஒருவர் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு பீங்கான் கோப்பையை கீழே போட்டு உடைக்க, சீனாவுக்கே சென்று வேறு கோப்பையை வாங்கி வர சொல்லி சமையற்காரருக்கு தண்டனை வழங்கினார் பாதுஷா. ஜஹாங்கீருக்கும் அவருடைய முதல் மனைவி மான்பாய்க்கும் பிறந்த இளவரசர் குஸ்ருவை அக்பருக்கு பிறகு பட்டத்திற்கு கொண்டுவர பிரதம அமைச்சர் மான்சிங் முயற்சி செய்தது பற்றி சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டோம். ஜஹாங்கீர் பாதுஷாவின் குரூரமான சாடிசத்திற்கும் கொடூரமான தண்டனைக்கும் அந்த 17 வயது நிரம்பிய இளவரசர் குஸ்ருவே இரையாக வேண்டி வந்ததுதான் வேதனையான விஷயம். மகனுக்கு தண்டனை. அக்பர் உயிரோடு இருந்தபோதே ஜஹாங்கீருக்கும் பேரப்பிள்ளை குஸ்ருவுக்கும் இடையே மோதல் ஆரம்பித்தாகிவிட்டது. வாழ்க்கையை ஒரு களியாட்டமாக ஜஹாங்கீர் கடத்திக் கொண்டு இருந்தது கண்டு கடுப்பில் இருந்த அக்பர் பாதுஷா பேரப்பிள்ளைகளான குஸ்ரு, குர்ரம் மீது சற்று அதிகமாகவே பாசம் காட்டினார். குறிப்பாக ஜஹாங்கீரின் மூத்த மகனான குஸ்ருவுக்கு அக்பர் தந்த முக்கியத்துவத்தைக் கண்ட பலர் ஜஹாங்கீரால் பட்டத்திற்கு வர முடியுமா என்று கூட சந்தேகப்பட்டார்கள். உச்சகட்டமாக அக்பரின் கடைசி காலத்தில் அவருக்கு எதிரிலேயே ஜஹாங்கீருக்கும் குஸ்ருவும் மோதிக்கொண்ட ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது. ஒரு நாள் அரண்மனை மைதானத்தில் நடந்த விளையாட்டுப் போட்டிகளை உப்பரிகையில் அமர்ந்தவாறு ரசித்துக் கொண்டிருந்த அக்பர் பாதுஷா திடீரென்று என்ன தோன்றியதோ, சலீமின் பிரத்யேக யானையை குஸ்ருவின் யானையை சண்டையிடட்டும், எது ஜெயிக்கிறது என்று பார்ப்போம் என்று ஆணையிட்டார் அரசர். மைதானத்துக்குள் வரவழைக்கப்பட்ட இரு யானைகளும் பிளிறிக் கொண்டு பயங்கரமாய் மோதின. யார் கண்டது, ஜஹாங்கீரின் யானை தோற்றிருந்தால் இதுதான் சாக்கு என்று எதுவுமே சரிப்படவில்லை, உன் யானை கூட தோற்றுவிட்டது, உனக்கு எதற்கு மகுடம் வேண்டி கிடக்கிறது என்று சொல்லிவிட்டு குஸ்ருவை அழைத்து இந்தா அரியணை என்று ஒரு வழியாக அறிவித்து விட நினைத்தாரோ என்னவோ. ஆனால் விதியின் விளையாட்டு வேறு விதமாக அமைந்துவிட்டது. ஜஹாங்கீரின் யானை மோதிய மோதலில் தடுமாறி காயத்துடன் விழுந்தது குஸ்ருவின் யானை. இதைத் தொடர்ந்து நடந்ததுதான் யாரும் எதிர்பாராத நிகழ்ச்சி.
வாளை உருவிக்கொண்டு ஜஹாங்கீரும் 17 வயது நிரம்பிய குஸ்ருவும் நேரடியாக சண்டையிட ஆரம்பித்தனர். உடனே ஆவேசமாக குரல் எழுப்பிக் கொண்டு மைதானத்துக்குள் புகுந்த இரு தரப்பு ஆதரவாளர்களும் ஏதோ இந்தக்கால அரசியல் கட்சிகளுக்கு இணையாக அடிதடியில் இறங்கினார்கள். வயதான காலத்தில் தன் முன்னிலையிலேயே நடந்த இந்த கோஷ்டி சண்டையை பார்த்து திகைத்துப் போன அக்பர் பாதுஷா தன் அருகில் அமர்ந்திருந்த இன்னொரு பேரப்பிள்ளை குர்ரத்தை பார்த்து, ஊரே சிரிக்கப் போகிறது, போய் உன் அப்பாவையும் அண்ணனையும் பார்த்து சண்டையை நிறுத்த சொல் என்று ஆணையிட, உப்பரிகையிலிருந்து குதித்த 13 வயது குர்ரம் ஓடிச் சென்று ஜஹாங்கீரையும் குஸ்ருவையும் தடுத்ததோடு நில்லாமல் கடுமையாக ஒரு லெக்சரும் கொடுத்துவிட்டு திரும்பினார். இந்த குர்ரம்தான் பிற்பாடு ஷாஜஹான் என்ற பெயரோடு ஜஹாங்கீருக்கு பிறகு பட்டத்துக்கு வந்த உலக புகழ் பெற்ற தாஜ்மஹாலை உருவாக்கப் போகிறவர். அக்பர் இறந்த பிறகு 17 ஆண்டுகளுக்கு பெரிதாக ஒரு கலவரமோ பிரச்சனையோ நாட்டில் வெடிக்கவில்லை என்பதையும், ஜஹாங்கீர் பாதுஷாவும் தன் பெரும்பாலான நேரத்தை ஓவியர்களோடும் பறவைகளோடும் செலவிட முடிந்தது என்பதையும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு கச்சிதமான ஒரு சாம்ராஜ்யத்தை அக்பர் விட்டுவிட்டு போனார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அமைதியான சூழ்நிலைக்கு களங்கம் ஏற்படுத்திய ஒரே விவகாரம் ஜஹாங்கீர் குஸ்ரு மோதல் மட்டும்தான். ஆட்சிக்கு வந்த உடனேயே மகன் குஸ்ருவுக்கு ஆதரவாக செயல்பட்ட பிரதம அமைச்சர் மான்சிங்கை வங்காளத்திற்கு கவர்னராக அனுப்பினார் ஜஹாங்கீர் பாதுஷா. வீட்டுச் சிறையில் எச்சரிக்கையாக வைக்கப்பட்டார் குஸ்ரு. நன்றி. அடுத்த காணொளியில்.